ஐயா திரு எட்வர்டு அவர்கள் ஐயாவுக்கான நினைவு பரிசினை மருத்துவர் திரு பல பாலசுப்ரமணியன் அவர்கள் வழங்குவார்.
நான் வந்து எல்ஐசி முகவராக இப்போ பணியாற்றிட்டு இருக்கேன். ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு சித்த மருத்துவ செமினாருக்கு போயிருந்தப்போ ஒரு ஹோமியோபதியை பற்றி கொஞ்சம் ஹின்ஸு கிடச்சிது. அப்போ அதை பற்றி ஒரு தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வத்தில் நான் சொந்தமாகவே அதை பற்றி சம்மந்தப்பட்ட புத்தகங்களை எல்லாம் பாண்டிச்சேரியிலேருந்து வரவழைச்சி நானாவே இரவு முழுவதும் உட்காந்து அப்படியே தேர்வு பண்ணிக்கிட்டே இருப்பேன். அப்படி நிறையா பேருக்கு சொந்தங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மருந்துகள்லாம் கொடுக்க ஆரம்பித்தேன். எல்லாமே நல்லா சக்ஸஸ் ஆனது. அருமையான ரிசல்ட்டு கிடச்சிச்சு. ஒரே நாளையில் ஒரே டோஸில் நல்ல ரிசல்ட்டு கிடச்சிச்சு. இருந்தாலும் என்னுடைய குடும்ப சூழ்நிலையில் நான் தொடர்ந்து அதை வந்து ரெகுலராக பண்ணுறதில்ல. இடையில இடையில போய் டச் பண்ணுறது, பார்க்குறது, விட்டுறது, இப்படி பண்ணிகிட்டே இருந்தேன். இப்போ சாமுவேல் சார் தான் என்னை அறிமுகப்படுத்தி இது மாதிரி இலவசமாக கிளாஸ் எடுக்கிறாங்க அப்படின்னாரு. என்ன தான் நமக்கு தெரிஞ்சிருந்தாலும் கற்றது கையளவு கல்லாதது உலகளவு அப்படிங்கிற மாதிரி வாழ்க்கையில் கற்றுக்கிட்டே இருக்க வேண்டியது. நம்ம வாழ்நாள் முழுவதும் எதை வேணாலும் கற்றுக்கிட்டே இருக்கலாம். அப்போ சார்கிட்ட வந்த பிறகு தான் இதனுடைய அற்புதமெல்லாம் ரொம்ப விஷயமான தெரிய வந்துச்சு. ஒரு ரெண்டு மணி நேரம் கிளாஸுங்கிறது அது ரொம்ப சீக்கிரம் டக்குன்னு முடிஞ்சிருது. ஆனால் அதெல்லாம் பத்தாது சார், எங்களுக்கு இன்னமும் நீங்கள் கிளாஸ் எடுக்கணும், நாங்கள் வருவோம், தொடர்ந்து வருவோம்னு சார்கிட்ட கேட்டிருக்கிறோம். சரின்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம ஹோமியோபதியும் மலர் மருத்துவமும் அண்ணன் தம்பி மாதிரின்னு சொல்லலாம், அக்கா தங்கச்சி மாதிரின்னு சொல்லலாம். ஒன்றுக்கொன்று ஈடுபாடு உள்ள ஒரு மருத்துவம். இப்போ நம்ம அலோபதிக்கில் ஒரு டாக்டராக டாக்டரேட் ஆகணும் அப்படின்னாக்க குறைச்சலாக ஒரு நாலு வருஷம் எடுத்துக்கிறாங்க. அது டாக்டரேட்லேயும் நம்ம வந்து ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு இவர் கண் மருத்துவர், இவர் கிட்னி மருத்துவர் அப்படின்னு நம்ம தனித்தனியாக பாகங்களை பிரித்து அதுக்காக அதை எடுத்துக்கிட்டு மருத்துவர் ஆகுறாங்க. ஆனால் ஹோமியோபதியும் மலர் மருத்துவம் தெரிஞ்ச நம்ம எல்லாருமே உச்சி முதல் பாதம் வரை எல்லாத்துக்குமே நம்ம மருத்துவர் தான் அப்படிங்கிறத நம்ம பெருமையோடு நினச்சிட்டு நம்ம எந்த அளவுக்கு அதில் ஒரு ஒருக்கும் ஸ்பெஷலிஸ்ட்டுக்கு ஒரு நாலு வருஷம்னா நம்ம எல்லாத்த உடல் உறுப்பை பற்றி எல்லாத்த பற்றியுமே நம்ம தெரிஞ்சுக்கணும்னா எத்தனை வருஷம் எடுக்கும் பார்த்துக்குங்க. ஆனால் நம்ம வந்து ஒரு வருஷத்தில் கூட நம்ம எல்லாத்தையுமே நல்ல முழுமையாக அதில் நிறைவடைய முடியும். ஆனால் நம்மளுடைய ஈடுபாடும் நம்ம எவ்வளோ நேரம் அதுக்காக டயத்தை ஒதுக்கி படிக்கிறோம், கற்றுக்கிறோம், பயிற்சி பண்ணுறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான். இதெல்லாம் நம்ம செய்துட்டு வந்தோம்னா மக்களுக்கு சேவை செய்கிறது மட்டும் இல்லாமல் முதல்ல நம்மளுக்கும் நம்ம குடும்பத்துக்கும் நம்ம சொந்தத்துக்கும் அது இல்லாமல் வெளியிலையும் செய்து எல்லாருக்கும் ஆரோக்கியத்தை கொடுத்து சின்ன ஒரு சின்ன செலவுலையே எல்லாருக்கும் நம்ம நல்ல நிறைவான மருத்துவத்தை கொடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் கிளாஸில் சாரு பிரகாஷ் சாரை பற்றி சொல்லணும்னா, நம்ம உடல் அவயங்களில் எந்த உறுப்பு நமக்கு தேவையில்லைன்னு நினைக்க முடியுமா? எதையாவது கை வேண்டாம், கால் வேண்டாம், கண்ணு வேண்டான்னு அந்த மாதிரி டாக்டர் பாலசுப்ரமணியன் சார் அவர்களுக்கு அவர் தான் எல்லாமே. அவருடைய இன்முகமான பேச்சு, அவருடைய உபசரிப்பு, பயிற்சி மட்டும் கிடையாதுங்க. அங்கே வந்தாக்க ஜூஸு, சூப்பு, பழரசம் இப்படி கொடுத்து கொடுத்து நம்மளை உ- உ- உற்சாகப்படுத்தி கிளாஸுக்கு வரவழைச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. சாரு கூட இருந்து அவருக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்கிறாரு. இந்த அறக்கட்டளையுடைய ப பணி என்றும் நிறைவாக நீடோடி தொடரணும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பு அளித்தமைக்கு நன்றி கூறி பாராட்டுகிறேன். நன்றி.
ஐயா வந்து தேநீர் சூப்புக்கெல்லாம் எனக்கு பாராட்டு சொல்கிறாங்க. அது விநியோகம் பண்ணுறது மட்டும் தான் என் வேலை, உற்பத்தி பண்ணுறதுல வேறு டிபார்ட்மெண்ட். அவங்க எல்லாருக்கும் இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன்.